வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் சென்டம் ஆப்லேருந்து. சென்டம் ஆப்பில் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி எந்த அளவுக்கு தரமாக கொடுக்குறாங்கன்னா, யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கு வர மாதிரி கொஷின் வைஸாகவும் கொடுக்குறோம். அதோட டீட்டெயில்டு ஹிஸ்டாரிக்கல் ஓரியன்டான, அதாவது எந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட தமிழில் கொடுக்குறோம். TNPSC TNPSC குரூப் ஒன்று அண்ட் மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோருக்கு, ஆர்ஆர்பிக்கு, எஸ்எஸ்சிக்கு. ஏன்னா நம்ம தமிழ்நாடு நியூஸ் கேதர் பண்ணுறோம், நேஷ்னல் நியூஸு, அதுக்கப்புறம் என்ன எக்ஸசைஸ் நடக்குது, யார் இறந்து போயிருக்காங்க, யார் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரீட் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு பஞ்சாக டெய்லியும் ஒரு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ். ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் கொஷின்னா முப்பது நாளைக்கு எத்தனை வரும்னு நீங்களே கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. பத்து கொஷின்னாலே முந்நூறுனா plus five three sir fifteen, கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கொஷின் உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வரும். நானூற்றம்பது கொஷின் ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷன். ஸோ இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள், டெய்லியும் வாட்ச் அவுட் பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும், ஓகேவா? அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். வாங்க இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் போவோம். செப்டம்பர் பதினெட்டு. இதுக்கு உண்டான உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா, ஓவரால் பிடிஎஃப் வேணும்னா அதுவும் நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் கீழே தர கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். சமீபத்திய செய்திகளில் இடம் பிடித்த நேட்ரான் ஏரி எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான எல்லையில் அமைஞ்சிருக்கு? இந்த ஏரியை பார்த்துருக்கீங்களா? இது இது ரெட்டு கலர்ல இருக்கு பாருங்க. இது எந்த ஏரியில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்சானியா தன்சானியா மற்றும் கென்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில இந்த ஏரி அமைஞ்சிருக்கு. ஓகே, இந்த ஏரியை நேட்ரான் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு சொல் சொல்லுவாங்க. ஓகேவா? இது எதுக்காக இதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லேக் ஆஃப் நேட்ரான் அப்படின்னு சொல்றாங்களா, இதோட டெஃபினேஷன் வாங்க பார்ப்போம். தன்சானியா மற்றும் கென்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில தான் இருக்கு. இந்த ஏரி வந்து எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, large scale soda ash mining project இங்கே தான் நடக்குது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் தன்சானியா இதுக்கு கிரேட் ரிஃப்ட் வேலியும் இருக்கு. ஸோ இதுதான் தன்சானியா தனது சுற்றுச்சூழல் அமைப்பை பாதுகாக்க நட்ரான் ஏரியில் பெரிய அளவிலான சோடா சாம்பல் சுரங்க திட்டத்தை நிறுத்தியது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நட்ரான் ஏரி தன்சானியா கென்யா எல்லையில உள்ள ஒரு உப்பு ஏரி. இது வந்து ஒரு உப்பு ஏரி. ஓகே, கிரேட் ரிஃப்ட் பள்ளத்தாக்கின் ஒரு பகுதியாக இருக்கு. The great rift வேலின்னு சொல்லுவாங்க. கிரேட் ரிஃப்ட் வேலி. ஓகேவா? ரிஃப்ட் வேலி. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டில் சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ராம்சார் தலமாக இது அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நேட்ரான், லேக் ஆஃப் நேட்ரான். உலக மக்கள் தொகையில எழுபத்தஞ்சு பர்சன்டேஜை கொண்ட ஆப்பிரிக்காவில் சிறிய பிளமிங்கோக்களுக்கான ஒரே நம்பகமான இனப்பெருக்கம் செய்யும் இடம் இதுதான். அப்புறம் நகா நகர சேரா பள்ளத்தாக்கு நிறுவனத்தின் முன்மொழியப்பட்ட அறுபத்தஞ்சாயிரம் மசாய் கால்நடை வளர்ப்புகளின் வாழ்வாதாரத்தை இது இருக்கு. அதுக்கு மட்டும் இல்லாமல் அரசாங்கம் சிறிய அளவிலான பாரம்பரிய சோடா சாம்பல் சேகரிப்பையும் இது அனுமதித்திருக்கு. ஸோ இந்த ஏரி ரொம்ப ரொம்ப ஜியாகிரபிக்கல் வைஸாகவும் முக்கியம், என்விரான்மெண்டல் வைஸாகவும் முக்கியம், அது மட்டும் இல்லாமல் எக்கனாமிக் வைஸாகவும் இருக்கு முக்கியம். ஸோ இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாவது பசிபிக் ரீச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சி எந்த நாட்டில் நடத்தப்படுது? நேத்தியே பார்த்தோம், ஐஎன்எஸ் மித்ரான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர். ஓகேவா? இந்த பசிபிக் ரீச் எங்கே நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிங்கப்பூர். நேத்தி உள்ளதை பார்த்தோம், ஐஎன்எஸ் நிஸ்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பலை பற்றி பார்த்தோம் இல்லையா? அந்த ஐஎன்எஸ் நிஸ்தார் வந்து இந்த இதில் கலந்துக்கிறாங்க இந்த பயிற்சியில். பசிபிக் ரீச் சிங்கப்பூரில் நடக்குது. ஓகேவா? இந்திய கடற்படையின் டைவிங் சப்போர்ட் வெசல், ஓகேவா, டிஎஸ்வி ஐஎன்எஸ் நிஸ்தார் சிங்கப்பூர்ல நடைபெற இந்த பயிற்சியில கலந்துக்குது. பசிபிக் ரீச் பயிற்சிங்கிறது நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் வந்து கலந்துக்கிறாங்க. ஓகேவா? இது எதுக்காக அப்படின்னா இந்த துறைமுக நீர்மூழ்கி கப்பல் மீட்பு, அப்புறம் வந்து பொருள் நிபுணர் பரிமாற்றங்கள், மருத்துவ கருத்தரங்கு, இது எல்லாமே இந்த பயிற்சியில நடக்கும். ஓகேவா? ஐஎன்எஸ் நிஸ்தார் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் மீட்பு பிரிவில் தென் சீன கடல்ல நான் இது வந்து பங்கு பெறுது. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரோட இது பார்த்துருவோம். தலைநகரம் எது? Singapore city. தேசிய மொழி எது? மலாய். தலைவர் வந்து தர்மன் சண்முக ரத்தினம். பிரதமர் யார் அப்படின்னா லாரன்ஸ் வோங், இந்த சிங்கப்பூர். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் அடுத்த கொஷின்ஸ் போவோம். ஸோ என்விரான்மெண்டல் ஓரியன்ட் பார்த்தீங்களா? இது பாம்பு மாதிரி இருக்கா? உத்தரப்பிரதேசத்தில் எந்த புலிகள் காப்பகத்திற்கு அருகில் சமீபத்தில் சிவப்பு பவள குக்ரி பாம்பு கண்டெடுக்கப்பட்டிருக்கு? அது என்ன குக்ரி பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கன்னா பிலிபிட் புலிகள் காப்பகம், பிலிபிட் புலிகள் காப்பகம். ஓகேவா? இது வரைக்கும் ஐம்பத்தெட்டு புலிகள் காப்பகம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம், கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருக்கோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பிலிபிட் புலிகள் காப்பகத்துல இந்த பாம்பு கண்டறிந்திருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த சிவப்பு சமீபத்தில் உத்தரப்பிரதேச பிலிபிட் புலிகள் காப்பகத்துல ஓலிகோடான் கிர்னேசிஸ் கிர்னியன் ஓலிகோடான் கிர்னேசிஸ் சிவப்பு பவள குக்ரி பாம்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது விஷமற்றது வேற, இரவு நேர விலங்கு மற்றும் புதை படிவமானது குக்ரி நேபாளி கத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. கூர்மையான வளைந்த பற்களை கொண்டது. அப்புறம் உடல் மஞ்சள் அல்லது இளஞ்சிவப்பு நிறத்துல காணப்படும். இது உத்தரகாண்ட், நேபாளம், உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், சிக்கிம் போன்ற அந்த பெல்ட்டில் மட்டும்தான் இது காணப்படும். ஓகேவா? இது இப்போ ரீசெண்டாக நம்ம நேபாளத்தில் உள்ளது இங்கே காணப்பட்டிருக்கு, அதனால சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், ஃப்ரீடம் எட்ஜ் என்ற முத்தரப்பு பயிற்சியை எந்த நாடுகள் வந்து பங்கேற்கிறாங்க? ஃப்ரீடம் எட்ஜ், ஓகேவா? இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னா ஃப்ரீடம் எட்ஜ் முத்தரப்புன்னு சொல்லிட்டுனாலே South Korea, United States, Japan. South Korea, யுனைடெட் ஸ்டேட்ஸு, ஜப்பான் மூன்று நாளும் முத்தரப்பு பயிற்சியை ஃப்ரீடம் எட்ஜ் ஃப்ரீடம் எட்ஜ் அப்படிங்கிற ஒரு பயிற்சி எக்ஸசைஸ். ஓகேவா? இது மூணு கொடி இருக்கா? ஸோ தென் கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் இந்த ஃப்ரீடம் எட்ஜு எக்ஸசைஸ் நடத்துகிறாங்க. தென் கொரியா, அமெரிக்கா மற்றும் ஜப்பான் ஆகியவை செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து பத்தொன்பது வரைக்கும் எந்த தீவில் அப்படின்னா ஜே ஜே தீவுக்கு அருகில் உள்ள சர்வதேச ஐந்து நாள் முத்தரப்பு இந்த பயிற்சி நடக்கப்படுது. ஜூன் மற்றும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது. ஓகேவா? தென்கொரியா ஜனாதிபதி லீ ஜே மியூங் மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியோட டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் இதுல இது போன்ற முதல் பயிற்சி இதுதான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் ஆசியா பசிபிக் த கோல் எதுக்கு அப்படின்னா ஆசியா பசிபிக்கை செக்யூரிட்டி ட்ரைலேட்ரல் செக்யூரிட்டி கோஆபரேஷனுக்காக ஆசியா பசிபிக்கோட ட்ரைலேட்ரல் ஸ்பேஸ் கோஆபரேஷன். ஓகேவா? பசிபிக் ஏசியா பசிபிக் கோஆபரேஷன் இதுக்காக இந்த ட்ரைலேட்ரல் எக்ஸசைஸ் நடக்குது. இது ரொம்ப முக்கியம், ஃப்ரீடம் எட்ஜ். அடுத்த கொஸ்டின், பீகாரில் உள்ள எந்த மாவட்டம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் இன்ஸ்பயர் விருது திட்டத்தில் முதலிடத்தை பெற்றிருக்கு? எந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முசாஃபர் நகர். அது என்ன இன்ஸ்பயர் அவார்டு? இன்ஸ்பயர் அவார்டு வந்து முசாஃபர் நகர், முசாஃபர் நகர் இந்த அவார்டை பெற்றிருக்கு. ஓகேவா? இதுக்கு இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்த முசாஃபர் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது பீகார் வந்து செக்யூர்டு ஃபர்ஸ்ட் ரேங்க் இந்த இன்ஸ்பயர் அவார்டு. இதில் இன்ஸ்பயர் அவார்டுங்கிறது science and technology government of India இது கொடுக்குது. இது என்னன்னா ஏழாயிரத்தி நானூற்றி மூணு மாணவர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? அதாவது பத்தாயிரம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பது மாணவர்கள் புதுமையான யோசனைகளை சமர்ப்பிப்பது சாதனை படைத்திருக்கிறாங்க. பெங்களூரு நகர்ப்புறத்தை ஏழாயிரத்தி முந்நூற்றி ஆறு, கர்நாடகாவிலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு. இந்த இன்ஸ்பயர் கீழே ஆறுலேருந்து பத்தாவது படிக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு பத்தாயிரம் பேர் என்ன பண்ணுறாங்க, பத்தாயிரம் பேர் உருவாக்க இது திட்டமிட்டிருக்காங்க. அறுபது யோசனைகள் ஜனாதிபதி மாணவர்கள் கௌரவிக்கும் ராஷ்டிரபதி பவனில் காட்சிப்படுத்தப்படுகிறது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஸ்டார்ட் அப்காக இந்த இன்ஸ்பயருங்கிற இந்த அவார்டு கொடுக்கப்படுது. இதில் முசாஃபர் டிஸ்ட்ரிக்ட் முதலிடத்தை வகிச்சிருக்கு. அப்புறம் உலக வங்கியால் கிழக்கு ஆசிய மற்றும் பசிபிக் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? உலக வங்கியால் நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா கரோலஸ் ஃபெல்பி ஜெர்மேலோ. இவர் பேர் என்ன அப்படின்னா கரோலஸ் ஃபெல்பி ஜெர்மிலோ அப்படிங்கிறது இவர் பேரு. இவர் தான் வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? இவர் வேர்ல்டு பேங்கோட வேர்ல்டு பேங்க்கு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. World bank world bank appointed.
பேர் என்ன? கரோலஸ் ஃபெலிப் பெர்மில்லோ அப்படிங்கிறவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் கரோலஸ் ஃபெலிப்பி ஜெர்மிலோ செப்டம்பர் பதினஞ்சு முதல் இந்த ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்திற்கான துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த கரோலஸ் பிலிப் ஜெர்மிலோ உலக வங்கியில் இருக்கிறாரு. கிழக்கு ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியத்தின் துணைத் தலைவர் இவர் தான். எப்போலேருந்து? செப்டம்பர் பதினஞ்சுலேருந்து. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் வேர்ல்டு பேங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். வேர்ல்டு பேங்கு எப்போ வந்து நிறுவப்பட்டது அப்படின்னா வேர்ல்டு பேங்க்கு நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. ஓகேவா? இது வந்து ஒரு வேர்ல்டு பேங்க்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னா head quarters Washington D C, Washington D C. So இதோட எம்டி அண்ட் சிஎஃப்ஓ யார் அப்படின்னா அனுஷலா காந்த். ஓகேவா? பிரசிடென்ட் வந்து அஜய் பங்கா. இதோட பிரசிடென்ட் வந்து யார் அப்படின்னா அஜய் பங்கா. அஜய் பங்கா. இதையும் நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ இவ்வளோதான் சின்ன சின்ன ஃபேக்ட்ஸு. அதுக்கப்புறம் சமீபத்தில் நேபாளத்தின் முதல் பெண் அட்டார்னி ஜெனரல் நியமிக்கப்பட்டவர் யார்? அதுக்கு முன்னாடி சுஷிலா கார்கிங்கிறவங்க ஃபர்ஸ்ட்டு நேபாளோட உமன் பிரைம் மினிஸ்டர் அவங்கள தான் நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்போ இவங்க தான் ஃபர்ஸ்ட்டு சீஃப் ஜஸ்டிஸ் அங்கே. ஓகேவா? சர்மா ஒலி தான் நியமனம் பண்ணியிருந்தாரு. இப்போதைக்கு யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சுபிதா பந்தாரி. ஓகேவா? சபிதா பந்தாரிங்கிறவங்க ஃபர்ஸ்ட்டு என்ன ஜென்ரல் அட்வொகேட் ஜென்ரலாக நியமனம் பண்ணியிருக்காங்க நேபாளில் ஒரு உமன். ஓகேவா? சபிதா பண்டாரி மூத்த வழக்கறிஞர். அது மட்டும் இல்லாமல் அட்டார்னி ஜெனரலாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் ஜென் நியமிக்கப்பட்ட முதல் பெண் இமயமலை நாட்டின் அட்டார்னி ஜெனரலாக நியமிக்கப்பட்ட முதல் பெண் இவங்க தான். ஜூலை பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட முதல் அட்டார்னி ஜெனரல் ரமேஷ் பாதல் ராஜினாமா செய்ததை விட்டு. ஓகே, செப்டம்பர் ஒன்பது அன்று அமலுக்கு வந்த பாதலின் ராஜினாமை ஜனாதிபதி வந்து நியமனம் பண்ணார். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் முதல் பெண் என்னென்னதெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வெனிஸ் திரைப்பட விழாவில் சிறந்த இயக்குனருக்கான மதிப்பிக்கிற ஒரிசாண்டி விருதை பெற்ற முதல் இந்திய பெண் ராய். ஓகேவா? அனுபர்ணா ராய். ஸோ அனுபர்ணா ராய். ஃபைடு மகளிர் உலகக்கோப்பையை திவ்யா தேஷ்முக் முத முதல்ல வென்றாங்க. ஃபைடுங்கிறது இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் ஆஃப் செஸ்ஸுக்கு. ரயில்வே பாதுகாப்பு படையின் இயக்குனர் ஜெனரலா சோனாலி மிஸ்ரா முதல் முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. டைம் நூறு படைப்பாளர்களில் முதல் இந்தியர் பிரஜக்தா கோலி அவங்க இடம்பெற்றிருக்காங்க. இந்திய கடற்படையில முதல் பெண் போர் விமானி அஸ்தா பூனியா. இந்தியாவின் முதல் பெண் மின் வாக்காளர் விபா தேவி. ஓகேவா? இ ஓட் பண்ணவங்க. காமன்வெல்த் பொதுச் செயலாளராக யார் இருக்காங்க அப்படின்னா ஷெர்லி போட்சேவே அப்படிங்கிறது. சர்வதேச ஒலிம்பிக் குழுவினர் முதல் பெண் தலைவர் கிறிஸ்டி கோவென்ட்ரி. ஓகேவா? இவங்க எந்த நாடு? சவுத் ஆப்பிரிக்கா சேர்ந்தவங்க. இந்திய ஜனாதிபதியின் முதல் பெண் உதவியாளர் யாருன்னா யஷ்வி சொலாங்கி. ஓகேவா? இவங்க சிஆர்பிஎஃப் சேர்ந்தவங்க. அதாவது சி Central armed police force. கிரிக்கெட்டின் மூன்று வடிவங்களிலும் சதம் அடித்த முதல் இந்திய பெண் யார் அப்படின்னா ஸ்மிருதி மந்தனா. ஸோ இதெல்லாம் வந்து பெண்கள்ல முதல்ல செஞ்சவங்க, அதெல்லாம் நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போதைக்கு யார் கிரிக்கெட்டோட பிராண்ட் அம்பாசிடராக இருக்காங்க அப்படின்னா அப்போலோ டயர்ஸ். இந்திய தேசிய கிரிக்கெட்டின் அணிகளுக்கு முக்கிய ஸ்பான்சராக யார் இப்போதைக்கு விளங்குறாங்க அப்படின்னா அப்போலோ டயர்ஸ். இதுக்கு முன்னாடி சகாரா இருந்திருப்பாங்க, பைஜூஸ் இருந்திருக்கும், ஸோ எம்ஆர்எஃப் கூட இருந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு அப்போலோ டயர்ஸ். ஓகேவா? அப்போலோ டயர்ஸ் இப்போது இந்திய தேசிய கிரிக்கெட் அணிகளுக்கு முக்கிய ஸ்பான்சராக விளங்குறாங்க. ஆண்கள், பெண்கள், சீனியர் மற்றும் ஜூனியர் அணிகளுக்கு இரண்டரை ஆண்டுகளுக்கு இது நீடிக்குமா. இந்த காலகட்டத்தில் அணிகளின் ஜெர்சிகளின் அப்போலோ லோகோ மற்றும் இது மட்டும் இருக்கும். ஓகேவா? இதுக்கு எவ்வளோ இது பண்ணுன்னா ஐநூற்றி எழுபத்தொம்போது கோடி செலவு பண்ணுறாங்க. இந்திய அமெரிக்க கூட்டு இராணுவ பயிற்சியான யூத் அபியாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தோராவது பதிப்பு எந்த இடத்துல நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலாஸ்கால. ஓகேவா? அலாஸ்கால நடைபெற்றது. இந்திய அமெரிக்கான அலாஸ்கா கூட்டு இராணுவ பயிற்சி. ஓகே, இந்த கூட்டு இராணுவ பயிற்சியின் இருபத்தோராவது பதிப்பு செப்டம்பர் ஒன்றில் தொடங்குனுச்சு. ஃபோர்டு வைன்ரைட் மற்றும் யுகான் பயிற்சி பகுதியில் இது தொடங்கியது அலாஸ்கால. இது வந்து நானூற்றம்பது வீரர்கள் கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டாங்க. இந்திய இராணுவம் மெட்ராஸ் படைப்பிரிவின் ஒரு பட்டாலியன், அமெரிக்கா பதினொன்றாவது வான்வழி பிரிவின் துருப்புகளும் பங்கேற்றாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடும். ஒன்பதாவது முடிஞ்சிச்சு. இன்னைக்கு பதினாறு கொஷின். ஓகேவா? அதுக்கப்புறம் பதினொன்றாவது பத்தாவது கொஷின், உலக மூங்கில் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது? உலக மூங்கில் தினம் எந்த தேதியில கொண்டாடப்படுது? இன்னைக்கு தேதி என்ன? வேர்ல்டு பேம்பு டே. ஓகேவா? எட்டு செப்டம்பர், பதினெட்டு செப்டம்பர் பேம்பு டே. ஓகேவா? இதோட தீம்ஸ் என்ன? உலக மூங்கில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினெட்டு அன்று அனுசரிக்கப்படுது. இதுக்கு உண்டான இது வந்து வேர்ல்டு பேம்பு ஆர்கனைசேஷன் எட்டாவது வேர்ல்டு பேம்பு காங்கிரஸ் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இதில் தான் மூங்கிலின் நன்மைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இது கொண்டாடப்படுது. இது வந்து அதிகாரப்பூர்வமாக அறிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பேங்காக்கில் நடைபெற்ற எட்டாவது உலக மூங்கில் அப்போ இதை வந்து இந்த செப்டம்பர் பதினெட்டு பேம்பு டேவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் மாத்திரம் முக்கியமான நாள்லாம் என்ன அப்படின்னா ரெண்டாம் தேதி உலக தேங்காய் தினம், செப்டம்பர் அஞ்சு தேசிய ஆசிரியர் தினம் தெரிஞ்சது தான், சர்வதேச எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு, செப்டம்பர் பத்து உலக தற்கொலை தடுப்பு தினம், அதுக்கப்புறம் இப்போ தேசிய வன தியாகிகள் தினம் செப்டம்பர் பதினாலு இந்தி தினம், பதினஞ்சு தேசிய பொறியாளர்கள் தினம், அப்புறம் செப்டம்பர் பதினாறு உலக ஓசோன் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, செப்டம்பர் பதினேழு உலக நோயாளி பாதுகாப்பு தினம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இது வந்து பன்னெண்டாவது கொஸ்டின். ஓகே, ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டேரஸ் யாரை ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க இரண்டாவது முறையாக அப்படின்னா நிர்வாக இயக்குனர். இவங்க தான் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர் யாரை வந்து ஐநா பெண்களுக்கான எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக நியமனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சீமா சமி பஹோயஸ், டாக்டர் சீமா சமி பஹோஸ் பஹோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலுக்காக என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து இந்த யூஎன் செக்ரட்டரி குட்டேரஸ் இவங்களை எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐநா ஆண்டனி குட்டேரஸ் இவங்களை ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தொம்போது ஆண்டுக்கான புதிய அங்கீகரிக்கப்பட்ட மூலோபாய திட்டத்தை செயல்படுத்த. ஓகேவா? அது என்ன மூலோபாய திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு ஸ்ட்ராட்டஜிக் பிளான். ஓகேவா? நியூ ஸ்ட்ராட்டஜிக் பிளானை தான் இதை மூலோபாய திட்டம்னு. ஸ்ட்ராட்டஜிக் பிளானுக்காக எதுக்கு வந்து அமைப்பு தயாராக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலுக்காக, நிலையான வளர்ச்சி இலக்குகளை அடைவதற்காக சமத்துவ மையமாக இருக்கும் துணிச்சலான பார்வையை ஐநா பெண்கள் மூல மூலோபாய திட்டம் ஸ்ட்ராட்டஜிக் பிளானுக்காக இவங்களை நியமனம் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னா டாக்டர் சீமா சாமி பஹோயஸ். அது யாரு? இவங்க தான். பார்த்துக்குங்க, எழுதி வச்சுங்க. இது சர்வதேச நியமனம்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் டெய்லியும் கொடுக்கறது தான். ஸோ இதுவும் இன்டர்நேஷ்னல் அப்பாயின்மெண்ட்ஸ் அதுவும் பார்த்துருவோம். ஓகேவா? தெற்கு மத்திய ஆசியாவிற்கான அமெரிக்க தூதர் மற்றும் சிறப்பு தூதரா செர்ஜியா கோர் அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. U S ambassador and special envoy for South Central Asia. First female astronomer first female astronomer பெண் வானியாளர் அஸ்ட்ரானமரா மிஷேல் டொஹர்டி அவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஓசியின் முதல் பெண் தலைவர் கிறிஸ்டி கோவென்ட்ரி. ஓகேவா? ஓ ஓசியின் அதாவது எதுக்குன்னா ஐஓசி ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட். அதுக்கப்புறம் செக்ரட்டரி ஜெனரல் ஆஃப் காமன்வெல்த்துக்கு ஷெர்லே பொக், காமன்வெல்த் பொதுச் செயலாளர் ஷெர்லே போஸ்வே. ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது அன்னலேனா பேர்பாக். அப்புறம் உலக சுகாதார அமைப்பின் இயக்குனர் ஜெனரலா டாக்டர் டெட்ரோஸ் கோப்ரேச. அப்புறம் யூனிசெஃபின் புதிய தலைவராக கேத்தரின் ரசல். ஸோ உலக வங்கியின் தலைவராக அஜய் பங்கா. ஐஎம்எஃபின் மேலாண்மை இயக்குனராக கிறிஸ்டினா ஜார்ஜிவா. அப்புறம் பிம்ஸ்டெக்கின் தலைவராக இந்திரா மணி பாண்டே பிம்ஸ்டெக். அப்புறம் உலக வர்த்தக அமைப்பின் இந்திய நிரந்தர தூதர் செந்தில் பாண்டியன். சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலோட தலைவர் ஜெய்ஷா. அப்புறம் ஐநாவின் பொதுச் செயலாளராக ஆண்டனியோ குட்டேரஸ். அப்புறம் எஃபிடெஃப் தலைவர் எலிசா டி ஆண்டோ மெட்ரோசா. ஸோ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அப்புறம் எம்டிஎஃப் அமைப்பு ஐஎம்எஃப்க்கு கிறிஸ்டாலினா ஜார்ஜியாவா. பதிமூணாவது சமீபத்திய தரவரிசை பட்டியலில் ஐசிசிஐ மகளிர் ஒரு நாள் போட்டியில் எல்லாத்துலேயுமே வந்து சதம் அடித்தது யாரு? டி டுவெண்ட்டியில், ஓடியில், டெஸ்ட்டில். ஸோ அதை வச்சு ஸ்மிருதி மந்தனா. ஓகேவா? ஸ்மிருதி மந்தனா முதல் நம்பர் ஒன் ஸ்பேஸில் இவங்க இருக்காங்க. இவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க, woman cricketer, vice captain of Indian woman cricket. ஓகேவா?
ஸ்மிருதி மந்தனா இந்திய அணியின் துணைத் தலைவர். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் போட்டி பேட்டிங் தரவரிசையில் முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் இவங்க இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. அப்புறம் எந்த அணி துலீப் டிராஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்டத்தை வென்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய மண்டலம், central zone, central zone, central zone. ஓகேவா? இந்த ட்ராஃபியை வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் கிடையாது. துலீப் டிராஃபி சாம்பியன்ஷிப் மத்திய மண்டலம் வென்றிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு உலகக்கோப்பை வென்ற தற்காப்பு வீரர் சாமுவேல். ஓகேவா? சாமுவேல் அவர் என்ன பண்றாரு, Umtiti retire retire from the professional sports. இவர் ரிட்டையர் ஆகிறாரு. இவர் எந்த அணியை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாலே தெரியும், ஃபுட்பால். ஓகேவா? கால்பந்து ஃபுட்பாலை சேர்ந்தவர். இவர் வந்து யார், இவர் பேர் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு உலகக்கோப்பை வென்ற தற்காப்பு வீரர் சாமுவேல் உம்டிடி, முப்பத்தோரு வயதுல இந்த விளையாட்டை ரிட்டையர் ஆகுறாரு. ஓகேவா? ஃபுட்பால்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஃபில ஃபிஃபா உலகக்கோப்பை வென்ற பிரெஞ்சு டிஃபெண்டரா சாமுவேல் உம்டி இருந்திருக்கிறாரு. ஸோ இவர் இந்த போட்டியிலேருந்து ரிட்டையர் ஆகுறாரு, அவ்வளோதான். ஸோ யார் யாரெல்லாம் வந்து ரிட்டையர் ஆனாங்கன்னு சொல்லிட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்குது ஓய்வுகள், இதை அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? அதிகமாக கிரிக்கெட்லேருந்து தான் இருக்கும். சரி, அதையும் பார்த்துருவோம். ஆண்ட்ரே ரசல் மேற்கிந்திய தீவுகள் விளையாட்டு அணி கிரிக்கெட்டை சேர்ந்தது. ஹென்ரிச் கிளேஷோன் இவரும் கிரிக்கெட்டை சேர்ந்தவர், தென்னாப்பிரிக்கா. கிளைன் மேக்ஸ்வெல் ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர், இவரும் கிரிக்கெட்டு. வந்தனா கட்டாரியா இந்தியா விளையாட்டு ஹாக்கி. அதுக்கப்புறம் முஷ்பிகுர் ரஹீம் இவரும் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். ஓகேவா? மேரி ஏர்பஸ் விளையாட்டு கால்பந்து. ஸ்டீவ் ஸ்மித்து கிரிக்கெட்டு ஆஸ்திரேலியா சேர்ந்தவர். ஷத் கமல் இவங்களும் வந்து டேபிள் டென்னிஸ். ஓகேவா? ஸோ இது மாதிரி இவங்களும் வந்து Tamim Iqbal, Mitchell Starc, Ravichandran Ashwin cricket, இவங்கெல்லாம் வந்து ரிட்டையர் ஆயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஷின் போயிடும். அகமதாபாத்தில் அமித்ஷா அவர்கள் என்ன திறந்து வச்சிருக்காங்க? அகமதாபாத்தில் நாரன்புராவில் இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் மிகவும் மேம்பட்ட விளையாட்டு வளாகத்தை திறந்து வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள். ஓகேவா? அகமதாபாத் எங்கே இருக்கு? குஜராத்தில் இருக்கு இல்லையா? திறந்து வச்சது இவங்க தான். செப்டம்பர் பதினாறு அன்று மத்திய உள்துறை அமைச்சர் இதை திறந்து வைத்தார். ஓகேவா? நாரன்புராவில் இந்திய திறப்பு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை ஒரு சிறந்த விளையாட்டு நாடாக மற்றும் அரசாங்கத்தின் தொலைநோக்கு பார்வையுடனான இதை வந்து கொண்டு போகணுங்கிறதுக்காக இதை மேற்கொண்டு திறந்திருக்காங்க. இதுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி அஞ்சு கோடி. ஓகேவா? எட்நூற்றி இருபத்தஞ்சு கோடி ரூபா இதுக்காக செலவாகி இருக்கிறது. லாஸ்ட் கொஷின், இந்தியாவின் எந்த நாடும் இணைந்து டியாகோ கார்ஷியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயற்கைக்கோள் கண்காணிப்பு நிலையத்தை, சேட்டிலைட், ஓகேவா? இது பார்த்தாலே தெரியும், இதோட மா மொரீஷியஸோட, ஓகேவா, மொரீஷியஸோட என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சேட்டலைட் கண்காணிக்கிறது. சாகோஸ் தீவு கூடத்தில் உள்ள அமெரிக்கா இங்கிலாந்து இராணுவ தளமான டியாகோ கார்ஷியா அருகே ஒரு செயற்கைக்கோள் சேட்டலைட்டை கண்காணிக்கிறது. கண்காணிப்பு மற்றும் தகவல் தொடர்பு நிலையத்தை நிறுவியது யார் அப்படின்னா மொரீஷியஸும் இந்தியாவும். ஓகே, இது ஸ்ட்ராட்டஜிக்கலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்களும் சரி, TNPSC எக்ஸாம் படிக்கிறவங்களும் சரி, ஆர்ஆர்பி அண்ட் எஸ்எஸ்சி எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாகிற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக டெய்லியும் பாருங்கள். ஒரு காமன் நேரத்தில் உங்களுக்கு டெய்லி ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.